மகளே என் மருமகளே இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். துளசி நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி ரொம்ப கவலையாக அப்படியே கண் கலங்கி போய் ரூமில் உட்காந்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்க அம்மா திடுதிப்புன்னு வந்திருக்காங்க. வந்து துளசி கிட்ட பேசுகிறாங்க. துளசிக்கு ஒன்றுமே புரியல, என்ன அம்மா திடுதிப்புன்னு வந்திருக்காங்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாமல் தான் பேசுகிறாங்க. இப்போ துளசியோட அம்மாவுக்கு என்னன்னா, ஏற்கனவே கோயிலில் சித்தர் சொன்ன மாதிரி அந்த பதினஞ்சாம் தேதி ஏதாவது நல்ல விஷயம் நடந்துச்சா, என்ன நடந்துச்சு ஏதுங்கிற விஷயத்தை அப்படியே கொஞ்சம் மறைமுகமாக விசாரிக்கிறாங்க. இருந்தாலும் துளசியால் எதுவும் சொல்ல முடியல. இடையில ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சி பார்க்குறாங்க அந்த தாலி கட்டின விஷயத்தெல்லாம். இருந்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சமாளித்து நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படி அப்படின்னு தான் சொல்லி அவங்க அம்மா அங்கேருந்து அமுச்சு வச்சிடறாங்க. துளசி இன்னுமே ரொம்ப எமோஷனல் ஆகி கண் கலங்கிட்டு இருக்காங்க. அப்போ துளசியோட அம்மா வெளியில் வரும்போது சின்ன தம்பியை பார்க்குறாங்க. இப்போ சின்ன தம்பிக்கிட்டையும் அதே மாதிரி கேட்குறாங்க, ஏதாவது துளசியோட வாழ்க்கையில் ஏதாவது அதாவது விஷயம் முக்கியமான விஷயம் நடந்துச்சா, அபிராமி Nachiyar வந்து இந்த மாதிரி அது பேசுனாங்களா இது பேசுனாங்களாங்க. ஏன்னா துளசிக்கிட்ட கேட்டாங்கல்ல, அபிராமி Nachiyar வந்து உனக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணுங்கிற மாதிரி எதுவும் முடிவு பண்ணாங்களா, அந்த மாதிரி சித்தர் சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மனசில் நினச்சிட்டு பேசுகிறாங்க. இப்போ சின்ன தம்பியும் அதே போல் மனசுக்குள்ளார நினச்சி பார்க்குறாரு. அவங்க துளசி கழுத்தில் தாலி கட்டின விஷயத்தை நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து துளசியோட அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரெண்டாவது தாலி கட்டுவாங்க, அந்த வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த கல்யாணம் அந்த வாழ்க்கை தான் ரொம்ப நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறலாம் துளசியோட அம்மா சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ சின்ன தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அபிராமி வராங்க, வந்து சாப்பாடுலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த அவங்க அதாவது அங்கே ரஞ்சிதனுங்கிற ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. துளசி சாப்பிட்டாங்களான்னு கேட்டதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னதுமே இப்போ அபிராமியே சாப்பாடு எடுத்து போய் துளசிக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. துளசி வந்து ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ அபிராமியே சாப்பாடுலாம் ஊட்டுறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த மன வருத்தத்தில் இருக்க விஷயத்தெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் துளசி இருக்கிற மன வருத்தம் வேறு. ஏன்னா சின்ன தம்பி தாலி கட்டிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நினச்சி அவங்க கவலையில் இருக்காங்க. இது பார்த்தோம்னா இவங்க அந்த இந்த மாதிரி இந்த பிரச்சனை நடந்துச்சு இல்லை, அதை நினச்சிக்கிட்டு இப்படி கவலையாக இருக்காங்க அப்படின்னு அவங்க அம்மாட்ட கூட அதானே சொன்னாங்க. அதனால் அதை நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அபிராமி நினச்சிக்கிறாங்க. ஆனால் துளசி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா சின்ன தம்பியை காட்டுறாங்க. சின்ன தம்பி ரூம்குள்ளார அவர் இடத்துல இருந்துட்டு ரொம்ப கவலைப்பட்டு பேசுகிறாரு. இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருக்கக்கூடாது, பேசாமல் எப்படி வந்தோமோ அதே மாதிரி போயிடலான்னு அவர் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி அப்படியே வீட்டுக்கு வெளியில் நின்று அவர் கிளம்புறாரு. அதாவது நைட் நேரத்தில் கிளம்பி போகிறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அப்படி போயிட மாட்டான்னு தான் நினைக்கிறேன். அப்படி போயிட்டாலும் பார்த்தோம்னா அடுத்து அவரை சின்ன தம்பியை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ரொம்பவுமே சுவாரஸ்யமாகவும் எமோஷனலாக தான் கதை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கு ப்ரொமோவில் என்ன காட்டினாங்க அப்படின்னாக்கா, சின்ன தம்பி மறுபடியும் வீட்டில் இருந்து தான் துளசி கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் அந்த தாலியை கழட்டி, அதாவது நீங்களே கழட்டிங்க, அப்படி இல்லாட்டி கழட்டி உண்டி கோயில் உண்டியில் போட்டுருங்கன்னு. அப்போ தான் வந்து துளசி ஒரு முடிவு எடுத்து கோயில் உண்டியில் கழட்டி தூக்கி போட போகிறாங்க. அப்போ தான் வந்து சித்தர் பேசுவாங்க. இதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கதை, நம்ம அப்புறம் பேசலாம். ஏன்னா இப்பயும் பேசிட்டோம்னா சுவாரஸ்யம் இருக்காது. எது எப்படி பார்த்தாலும் கதையை ரொம்பவுமே சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் துளசிக்கிட்ட வந்து முத்து கனவுல வேற பேசல. அதனால் அடுத்தடுத்து வரப்போகிற அந்த சூப்பரான ஒரு மூமெண்ட்டெல்லாம் அதை ஏற்கனவே அவர் பேசிட்டாரு. இருந்தாலும் அந்த அந்த விஷயத்துக்கு வந்து துளசி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிற அந்த சூப்பரான மூமெண்ட்லாம் அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.